வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? கடவுள் அருளால் நல்லபடியாக இருப்போம் என சந்தோஷப்படுகிறேன். நாங்கள் திருக்கடையூர் சென்றபோது இந்த படம் கொடுத்தாங்க. அபூர்வ சக்தி வாய்ந்த மந்திரங்கள் சொல்லி ஆசி வழங்கினாங்க. மார்க்கண்டேயர் லிங்கத்துக்கு பூஜை செய்வது நாம் நேரில் பார்க்க முடியாதவர்கள் இந்த காட்சியை கண்டு வணங்கி நம் ஆயுள் விருத்தியாக வணங்குவோம். மார்க்கண்டேயருக்கு 16 வயதில் யமதர்மராஜா தன் பாசக்கயிற்றை வீசி இழுக்கும்போது மார்க்கண்டேயர் லிங்கத்தை கட்டிப்பிடித்து கொண்டு இறுக பற்றி கொண்டார். பரமேஸ்வரருக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. என்னையும் சேர்த்தா இழுக்கிறாய் என்று ரொம்ப கோபப்பட்டு கொண்டார். அதை இழுக்க முடியவில்லை. அந்த 16 வயசில் மார்க்கண்டேயருக்கு அது என்றும் 16ன்னு அப்போது தான் அந்த வயசை ஆயுளை வழங்கினாங்க. அது மாதிரி நம்ம அந்த கோயிலுக்கு போனோம்னா நம்மளுக்கு நல்ல ஆயுள், நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஆயுளை கொடுத்து விருத்தி அடையும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால். அது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு தடவை இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. குபேரன் லக்ஷ்மி, லக்ஷ்மி குபேரன் இந்த பூஜையை இன்றைக்கி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஆடி வெள்ளி முதல் வெள்ளி நல்லாயிருக்கும். வீட்டில் சுபிட்சமாக இருக்கும். எல்லாம் சௌக்கியமாக காமதேனு போல் வற்றாத செல்வத்தை நமக்கு வழங்கி கொண்டிருப்பாங்க லக்ஷ்மி குபேரன். லக்ஷ்மி குபேரன் படம் வீட்டில் இருந்தாவே நம்மளுக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதுமே இருந்துக்கிட்டு இருக்கும். தினம் சாயந்தரம் விளக்கேற்றி லக்ஷ்மி குபேரனுக்கு ஒரு மலர் போட்டு ஒரு கல்கண்டு வச்சிங்கன்னா போதும். வாழ்க வளமுடன். அடுத்த பதிவில்.